சொன்னா மூத்த சொன்னாவு, இப்படியெல்லாம் தேவையில்லம்மா, வீடியோ போட்டா நீங்கள் குளறுவீங்கம்மா, நாங்கள் உடு அஞ்சு நாள் உடுப்பு கடைக்கு வேலைக்கு போயிட்டு சனி ஞாயிறு கிளாஸுக்கு போகிறோம்னு சொன்னாங்க. திக்கிறதுக்கு ஒரு வீடு ஒன்று இருக்கணும், வீடு இல்லை அப்படியே தான் நாங்கள் போய் தத்தளிஞ்சிக்கிறோம் பொம்பளை பிள்ளைகளையும் கொண்டு வந்து.
சொன்னா நான் மந்திரிக்கன் இந்த உங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் வேணுமென்று சொல்லியிருக்காங்க தான். சின்ன ஹெல்ப் இல்லை, அவங்களுக்கு அவரும் இல்லை, பிள்ளைகள் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் பெரிய ஒரு வருத்தம் மச்சான். அதனால மந்திரிக்கு அவங்களுக்கு சின்ன ஒரு உதவியை செய்யணும்னு சொல்லி நான் அந்த கோல் எடுத்து கொண்டிருக்காங்க. நமக்கு உதவி வந்தது இல்லை மச்சான். ஒரு கஷ்டங்கள் எப்படி இருக்கும் கேட்போம். சரியா? என்னம்மா சாப்பிட்டீங்களா?
நாங்கள் இன்றைக்கு சோறு சமைச்சு சுண்டுன்னு கொத்தவரக்காய் சமைச்சு சமைச்சு சாப்பிட்டோம்.
சாப்பிடுதில்ல?
ஓ,
ஆ, உங்களோட அவரங்க
அவர் விட்டுட்டு போய் பதிமூணு வருஷம் வேறு கல்யாணம் கட்டிட்டாரு.
பதிமூணு வருஷமா?
ஓ, வேறு கல்யாணம் கட்டிட்டாரு.
ஆ, இப்போ எத்தனை பிள்ளை?
ரெண்டு பொம்பளை பிள்ளை.
ரெண்டு பொம்பளை பிள்ளை.
ஓ, ஒரு ஓயல் எழுதிருக்கா, மற்ற மற்ற பன்னெண்டாம் ஆண்டு படிக்காவும்.
எத்தனையாம் ஆண்டு படிக்குது? மற்ற பதினொன்றாம் ஆண்டு படிக்காது.
ஓ, இல்லை, ஓயல் ரிசல்ட்ஸ் வரல, கிளாஸ் தொடங்கிட்டு.
அப்போ மூத்ததுக்கு இன்னும் வரலையே கோயில் இது கிளாஸ் தொடங்கி. அப்போ ரெண்டும் பெரிய பிள்ளைகளானே?
ஓ ஓ, பெரிய பிள்ளைகளோ.
ஆ, அது சரி. அப்போ அவரும் இல்லாம நீங்க அந்த பிள்ளைகள் ரெண்டையும் எப்படி போகுது?
எங்களுக்கு இப்படித்தான் உங்களை உங்களை போல ஒரு ஆள் ஒரு தம்பி வந்து உதவி செய்து இந்த வீடெல்லாம் எடுத்து தந்து தந்து வீட்டில இருந்து வாடகையெல்லாம் கொடுத்து செய்கிறேன்னு சொன்னவர், படிப்பு செலவெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி கொண்டு இருந்தவர்.
ஆ, அப்போ செய்த செய்தவியில
ஓ, செய்த இந்த வீடும் எடுத்து தந்து மாச வா எல்லாம் செய்து கொண்டா இருந்தவங்க. இப்போ வந்து இந்த ஒரு பிரச்சனையால அந்த அந்த உதவியும் ஒருத்தருக்கும் இல்லாம போயிடுச்சு.
எப்போ எத்தனை நாளம்மா செஞ்சவிய?
இந்த ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் அவங்க உதவி செஞ்சு.
ரெண்டு மாதம் தானே உதவி செஞ்சு?
ஓ, ரெண்டு மாசம் தான் உதவி செஞ்சு. நான் அதுக்கு முதல் குளனிக்கில் ஒரு ஃப்ரெண்ட்ரை, இவங்களோட மகள்ற ஃப்ரெண்டரை விட்டா இருந்தேன் நான்.
ம்.
வீடும் இல்லை, ஒரு வசதியும் இல்லாம. அதுக்கப்புறம் வீடியோ ஒன்று உதவி வந்து இங்கே கூட்டி கொண்டு வச்சவங்க என்ன.
ஆ, அப்படின்னு.
ஓ, இல்லை, அதோட ஒரு உதவியுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, உதவி ஒன்றுமே இல்லை.
அப்போ அதோட உதவி வரலையே? அப்போ எப்போ இருந்து உதவி வரல?
இந்த ஒரு ரெண்டு மாசமா தான் உதவி வரல எங்களுக்கு.
அப்போ அதுக்கு முதல் ரெண்டு மாதம் உதவி வந்தது.
ஓ, ரெண்டு மாசம் உதவி வந்தது.
அப்ப அந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி படிப்பு உதவி எல்லாம் வந்தது.
படிப்பு உதவி என்று இல்லை, படிப்பு உதவி என்று இல்லை, வாடகை காசு இதில் கொடுக்குறதுக்கு சாப்பிட்றதுக்கான கொஞ்சம் தந்தை தந்தவங்க.
ம்,
ஓ, அவ்வளோ அந்த ஒரு இருபதாயிரம் காசு அப்புறம் கடைசியாக போட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் வரல.
ஒன்றும் வரலண்ணே.
ஏண்டா செய்யக்கூடாதுன்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்களாம் வீடியோவை.
உதவியெல்லாம் நிப்பாட்டி போனாங்கண்டா அவர் சொன்னவரா?
ஓ, உதவியில் நிப்பாட்டிட்டாங்க. ஓ, சொன்னேன்.
எந்த ஊரா?
குடியிருப்பு நிது நிது.
பேர் என்ன? இது அவங்க.
ஓ, அந்த தம்பி. ஓ, அவரும் எங்களுக்கு நிறைய கஷ்டப்பட்டு தான் உதவி எடுத்து தந்தவர். பிள்ளைகள படிப்புக்காகத்தான் நான் உதவி கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்த அவங்களுக்காகத்தான் நான் இன்றைக்கு இந்த உங்களையும் கூப்பிட்டதும் அவங்களுக்காகத்தான். நான் அவங்களை படிப்பிக்கணும்ன்றதுக்காக ஒரு காரணத்துக்காக நான் உங்களுக்கு திருப்பி திருப்பி கோல் அடிச்சு அண்ணா வாங்க அண்ணா வாங்க வாங்கன்னு சொன்னேன் நான்.
என்ன எங்களை பிள்ளைகள் ரெண்டு நீ கேளுங்க, நல்லா படிப்பாங்க ரெண்டு பேரும். படிப்புக்காக தான் நான் கூப்பிட்டேன் உங்களை.
பார்த்தேன் நான். அப்போ அந்த புள்ள யாரு? மற்ற புள்ள
அவ வந்து என்னட்டு சொன்னா, அவ என் ஹாஸ்டல்ல வந்து நின்றவ. ஓ நின்று கொஞ்சம் கஷ்டத்தால் அங்கே நிற்கலான்னு சொல்லி போட்டு எங்களோட மகள் ஃப்ரெண்டு தானே அவ.
ஹாஸ்டலில் வந்து
அவையும் கொஞ்சம் கஷ்டப்பட்ட புள்ள. இப்போ அவையும் அவையும் நான் தம்பிச்சு பார்க்குறேன். என்னோட தான் படிக்கிறா. அவையும் படிக்கிற பிள்ளைகளுக்கு முதல் உரிமை கொடுக்கத்தானே வேணும் என்ன. கஞ்சோ கூட குடிச்சிட்டு படிக்கணும். அதான் அவங்க சொல்றாங்க, அம்மா நாங்க படிக்கணும். அதுதான் எனக்கு இந்த வேண்டாம். அவர் இல்லாத நேரம் அவர் விட்டு போடு பதிமூன்று வருஷம் நல்லா கஷ்டப்பட்டிருக்கேன். கஷ்டப்பட்டு தானே அவங்கள படிப்பு படிப்பிச்சேன் நான். இப்பயும் இந்த உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கிற காரணம் அவங்கள படிப்பிக்கணும். படிப்பிச்சு ஒரு சொந்த காலில் நின்றுட்டாங்கண்டா அதுக்கு அப்புறம் நான் செத்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி இருக்கேன்னு. இந்த கையும் உண்டு இயலாது.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கையும் இந்த இந்த கையும் இதுலயும் ஒப்பரசம் பண்ணிருக்காங்க எனக்கு. இங்கெல்லாம் மார்க் பண்ணி எடுத்துட்டாங்க. அப்புறம் இந்த கையும் உண்டு இயலாது.
ஏ என்ன வருத்தம்?
அதுலேயும் வருத்தம். இவ்வளோ இந்த உயர்த்தெல்லாம் அதுக்கு மேலே உயர்த்த இயலாது, இயலாத கை இயலாது.
இயலாது கையெடுக்க. அப்போ நீங்களும் செய்யலான ஒரு வேலை
நான் செய்கிறேன். நான் என்னென்று சொன்னான், சில நேரம் இந்த சிற்றுண்டி வகையில் ஓடர்கள் வந்தால் எடுத்து செய்கிறேன்.
செய்யறது.
ஓ பட்டி சது ஏழுமான இவங்களும் கொஞ்சம் செய்து கொடுக்குறேன். இப்போ ஒன்றும் செய்யறதில்ல. எங்களுக்கே சாப்பிட்டு கொடுக்குறது கஷ்டமா இருக்குது.
இப்போ நீங்கள் சொந்த ஊர்
நாங்கள் சொந்தம் செங்கலடி.
செங்கலடி.
ஓ இந்தியாவில் நான் செங்கல்ல இருந்து செங்கல்லாம் படிச்சேன் எல்லாம் படிச்சு அப்புறம் மெரிஃபம் கல்யாணம் கட்டியிருந்து மட்டக்களப்பில்.
அப்போ இஞ்சால அப்படி வந்து ஆ
அப்புறம் அவர் விட்டதுக்கு அப்புறம் ரெண்டரை ரெண்டரை வயது என் மகளுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் அக்கா கல் கல்முனையில் இருக்கிறவ. அப்போ அவைட்ட வந்து இங்கே இருந்து நாங்கள் இங்கே வந்தால் ஒரு ஒரு சின்ன சின்ன வேலையில செய்து செய்து கொண்டு இருந்தேன் நான்.
அப்போ இஞ்சால வந்து எவ்வளோ காலம்?
பதினஞ்சு பதினாறு வருஷம் போகுது.
ப- பிரிஞ்சு பதிமூணு வருஷம்
ஓ பதிமூணு வருஷம் பிரிஞ்சு ஒரு அவர் ஒரு இதுவுமே வாரல எனக்கு, ஒன்றுமே கட்டுறல அவர்.
பிரிஞ்சு. ஆ
ஒன்றுமே வழக்கு போட்டிருந்த மறியலுக்கு போகிற இருக்கிற வாரே ஒன்றுமே இல்லை.
அப்போ செலவு ஒன்றும் இல்லை.
நீங்கள் எங்க எங்க எங்களை இங்கே இருக்கிற மாவட்டத்தில் டிஎஸ் ஜிஎஸ்ல இருந்து முழு பேருங்க எல்லாம் தெரியும். நான் போர்டில் இருந்த நேரம் டாக்டர் சொன்னார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நான் செத்துருவேனாமன்று சொல்லி. பிறகு எங்கடாக்கள் சொன்னாங்க என்ன பாவம் தானே வழக்கு கேஸ் கேஸை வாபஸ் வாங்கட்டாண்டு போட்டு சொன்னேன். நான் கேஸை வாபஸ் வாங்கிட்டு நான் பிள்ளையில காசு தரேன்னு சொல்லி பொய்ய சொல்லி கேஸை வாங்கி போட்டு ஒரு ரூபா காசு கூட இந்த பிள்ளையில கொடுக்குறேன்.
என்ன செய்யறது? ரெண்டு பிள்ளைகளும் பெரிய பிள்ளை, நல்லா படிக்குது இல்லை பிள்ளை,
ஓ நீ படிப்பு அதுக்காக தானே நான் உங்களை கூப்பிட்டேன். நான் அதுக்கு படிப்புக்கு தான் இவங்கள ஒரு நிலையில வைக்கணும்.
படிப்புக்காக தான்.
ரெண்டு லட்சியமே வந்து என்னன்னு சொன்னா இவங்களை படிப்பிச்சு ஒரு சொந்த கால நம்ம நிப்பாட்டணும். படிப்புக்காக தான் நான் கூப்பிட்டேன். மற்ற படிப்பு உண்டு, மற்றது எங்களுக்கு சாப்பாடு பிரச்சனை.
ரெண்டு வருத்தத்துக்கு சாப்பாடு இல்லாமல் இருக்கலான்னு சாப்பாடு தான் பிரச்ச பிரச்சனை.
ரெண்டு மலர்ந்த பிள்ளைகள்.
அதான் பிரச்சனை எங்களுக்கு முக்கியம். எங்களுக்கு என்னென்னு சொன்னால் மாதம் ஆறாவது மாதம் அந்த சாப்பாடு செலவையும் இந்த படிப்பு செலவையும் செய்து தந்தாங்கண்டா அது எங்களுக்கு போதும். இருக்கிறதுக்கு சொந்த இடம் இல்லையேன்னு. இப்போ எனக்கு வருமானம்னு சொன்னால் வலம்புரி காசு ஐயாயிரம் தருவாங்க, கேன்சர் காசு ஐயாயிரம் தருவாங்க.
ம்
அவ்வளோ தான் எங்கட காசு, அரசாங்கத்தால் வர காசு அவ்வளோதான்.
அரசாங்கத்தால மொத்தத்தில் பத்தாயிரம்.
பத்தாயிரம் தான். பத்தாயிரத்தை எடுத்து வாடகை கொடுக்குறதா, சாப்பிட்றதா, பிள்ளைகளுக்கு கிளாஸ் ஃபீஸ் கட்டுறதா, ஜோதிச்சு பாருங்களேன்.
கரண்ட் இல்லை.
இப்போ உங்களுக்கு எவ்வளோ இங்கே தண்ணி பில் கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், என்னத்தை நாங்கள் செய்கிறோம்?
இப்போ நானும் அந்த நல்லா டெய்லி ஒழுங்கா சாப்பிட்றீல்ல.
சொல்லப்போனால் இன்றைக்கு நாங்கள் நேற்றும் இன்றைக்கு தான் ஒழுங்கா சாப்பிட்டோன்னு சொன்னால் முந்தினத்தெல்லாம் இந்த ஒரே கொண்டில் அள்ளி வச்சிருக்கோம். பேச இதில் இளநீ அஞ்சா நாங்கள் குடிச்சு சாப்பிட்டோம். முட்டுக்காய் தான் சாப்பிட்டோம் நாங்கள் சுண்டு பசி வேதனையில்
அது இப்போ பிள்ளைகள் முகம் என்ன அவ்வளோ சுமந்து வைக்கிற அவ்வளோ அவ்வளோ கஷ்டங்கள்னு.
அவங்களுக்கு ஜோஸ் கஷ்டங்கள் கவலைகள். நான் இப்போ அதான் முதல் குளறல குளறுனா அவங்கள குளறுவாங்கன்ற தான் நான் சும்மா நோமலை அவங்களோட ஹயச்சேன். நான் நான் குளறுனா அவங்களுக்கு குளறு வந்துடும். அது சொன்னா மூத்த சொன்னாவு இப்படி எல்லாம் தேவையில்லம்மா, வீடியோ ஓட்ட நீங்கள் குளறுவீங்கம்மா, நாங்கள் உடு அஞ்சு நாள் உடுப்பு கடைக்கு வேலைக்கு போயிட்டு சனி ஞாயிறு கிளாஸுக்கு போகிறோம்னு சொன்னாவு. நான் அப்படியெல்லாம் போக தேவையில்லம்மா, நான் அடிக்கணும்னு ஒருத்தர் நான் வந்து திருப்பி உங்களுக்கு கோல் அடிச்சு வாங்க நான் உங்களை கூப்பிட்டேன். நான் வேலைக்கு போதா மலிக்கிட்டாங்க முத்தவை. சனி ஞாயிறு தானே கிளாஸு, அப்போ அஞ்சு நாளும் வேலைக்கு போய் ஆண்டு ஓட்டு.
எந்த ஸ்கூல்ல படிக்குது பிள்ளை?
ஆர்கேமில் ஆர்கேமில் ரெண்டு பேரும் படிக்காங்க.
ஆ வேலு கண்டு போக போற அவனு இந்த மற்ற அந்த இந்த புள்ள எழுதுன புள்ள போகல.
போகல வகுப்பு இன்னும் போகல. இல்லை இல்லை போகல இல்லை.
இப்போ போகிறதுக்கு காசு வேணுமே,
ஓ போகிறதுக்கு கொப்பியும் இல்லை, போகிறதுக்கு கொப்பியும் இல்லை.
அப்பயும் இல்லை. இப்போ உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கக்குள்ள அந்த புரண்ட பிள்ளையும் வந்து நிற்க அது அவங்களோட அம்மா அப்பாங்க
அவங்களோட அம்மா அப்பா அவங்க வந்து இருக்காங்க. அம் அம்மா இருக்கிறாவு, அதிலும் கஷ்டம்தான் சரியானே சரியான கஷ்டம்.
அவங்களுக்கும் கஷ்டமே.
அவ ஒரு வீட்டு வேலைக்கு தான் இருக்கிறாவு.
அப்போ அந்த புள்ள சொந்த இடமுங்க
சொந்த இடம் பதில்.
பதுலையே பதுல வந்து இங்கே வந்துக்காங்களே.
ஓ ஓ அவங்க வந்து ஹாஸ்டல்ல நின்றவங்க ஒரு பாஸ்டர் மூலம் நின்றெடுத்தா இனி ஹாஸ்டல்ல தெரியும் கஷ்டங்கள் அது இது ரெண்டு விட்டு தான் இவ நீ வீட்டை வந்து எங்களோட மகள்கிட்ட கேட்ட படிக்கியாமன்னு சொல்லி.
ஓ ஹாஸ்டல்ல இருந்தா படிச்சிக்கலாம் தானே.
அது இல்லை சொல்லிடலாம் எனக்கு ஹாஸ்டல்ல நடந்த பிரச்சனை.
உங்களுக்கும் இவ்வளோ கஷ்டமா இருக்கு.
ஓ என்ன செய்யற பாவம் தானே. இப்போ நான் பார்த்துறேன்னு சொன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படிப்பாங்க நீ என்றதுக்காக வச்சுக்கு.
சேர்ந்து படிக்கத்தான் வேணும். இந்த நம்மளுக்கு அவனுக்கு வசதி இல்லையே.
என்ன செய்யறேன்னு இப்ப எந்த புள்ள ஒரு ஒரு புடி சாப்பிட்டா அவைக்கு ஒரு புடி கொடுக்குறோம் நம்ம.
ஓ கொடுத்தா சந்தோஷம் சந்தோஷம் அது எனக்கு தெரியுது.
ஓ சந்தோஷம் தானே. ம் ம்
இல்லை அது படிக்கணும்ன்ற ஒரு ஒரு வைராக்கியத்துல இருக்கு,
ஓ அவ ஓ ஓ அவங்க அவைக்கு என்னன்னு சொன்னா அவ இப்ப இந்த புள்ள சொல்றாவு, அன் அம்மா நான் படிச்சு ஒரு லட்சியத்தோட நான் ஊருக்கு போகணும்.
அது எனக்கு தெரியுது.
ஓ
ரெண்டாலும் இப்படி கஷ்டத்துல இருக்கக்குள்ள எப்படி அந்த பிள்ளை எல்லாம் ஒரு ஒரு டியூஷனுக்கு போறதுக்கு
அது கடவுள் ஒரு வழியை காட்டுவார் நம்பிக்கையோடு இருக்கிற செய்கிறோம் நாங்க. ஆனா இதுதான் என்ன உண்மையை அறிஞ்சு இப்படி ஒரு இது இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் வந்து கேட்கலையே, ஒருத்தர் கேட்கலாம இருக்குது. அதுக்கு தான் நான் உங்களோட வீடியோ எல்லாம் பார்த்து கொண்டு இருந்து கொண்டு தான் உங்கள் நம்பரை நான் உடனே உங்களை அழைச்சேன். நான்
இப்போ என்னன்னா நானும் நிறைய உதவி வீடியோ போட்டு நல்ல உதவிகள் கிடைச்சு. இப்போ உங்களுக்கு தெரியும் தானே உதவி அண்ணன் தானே சொன்னார்.
ம். ஓ ஓ ஓ
அதே மாதிரி இப்போ உதவிகளும் எனக்கும் பாரதும் குறைவு.
ம்
இப்போ ஒரு உதவி வந்து ஆயிருக்கு. இப்போ என்னன்னு சொன்னா இப்படித்தான் சில பாட்டியல் நம்பிக்கை இருந்தா இதை ஒரு இடத்த கொண்டு கொடுங்கன்னு சொல்லி நாலஞ்சு வீடியோ போட்டும் உதவியல் கிடைக்கிற குறைவா இருக்கு.
ம்
எனக்கு என்னன்னு சொன்னா செய்தா கிடைக்கணும். இப்போ ரெண்டு பிள்ளைகளும் அதோட கூட இன்னொரு பிள்ளையும் இருக்கு. மூணும் வளர்ந்த பிள்ளைகள் ஒரே வகுப்பு தான் படிக்குது. ஒரு வகுப்பு மற்ற கூட மற்ற ரெண்டு பேரும் ஒரே வகுப்பு.
ஓ ஓ ஓ ஒரே கிளாஸ் தான் ரெண்டு.
ஆஹ் மூணும் பெரிய பிள்ளைகளை வச்சு திருக்கியல். நீங்க மட்டும் உங்களுக்கும் இப்படி ஒரு வருத்தமா இருக்கு. இப்படி இருக்கக்குள்ள இப்படி இந்த வீடியோ போட்டு உதவிகள் கிடைக்க மாட்டான். அந்த பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது கிடைக்க மாட்டா, கிடைச்சா சந்தோஷம்.
நீங்க இப்போ வந்து நேர்ல பார்த்துருக்கீங்க. சில பேர் நான் சில பேர் அதை கதைப்பாங்க. ஆனா ஒருத்தருக்கு விளங்குற இல்லை, விளங்குது இல்லை.
விளங்கு
ஆனா உண்மையான கஷ்டம் இல்லை, இது அனங்கடை. ஆனா
உங்களோட மகள்ற முகத்தை பார்த்தாலே விளங்குது. ஒன்றும் கோலம் அப்படி இருக்கு.
நான் செய்வேன்.
அது நேர்ல பார்த்து தானே தெரியும். இப்ப அவங்களே எல்லாம் வீடியோல காட்டேதான்.
நான் இப்படியெல்லாம் போடணுமெண்டு இல்லை, நான் யோசிக்கிறேன், செத்துருவோமான்னு யோசிக்கிறேன். ஏண்டா பிள்ளைகளுக்காக வாழணுன்றதுக்காக எல்லாத்தையும் எல்லா பேரும் கதைக்கிற சதைச்சிது பல்ல கடிச்சு திரிக்கிறேன். எல்லா பேரும் சொன்னேன் இல்லை ஓயல் மட்டும்தான் கொண்டு விட்டது, இனி ஏழையும் படிப்பிச்சு அவ ஒரு சொந்த காலில் நின்றா வேண்டா, அவ்வளோ எனக்கு போதும். முக்கியமான எங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு ஒன்று இருக்கணும். வீடு இல்லை அப்படியே தான் நாங்கள் போய் தத்தளிஞ்சிக்கிறோம். பொம்பளை பிள்ளைகளையும் கொண்டு வந்து.
சரி மச்சான், என்னன்னு சொன்னா மச்சான் இது ஓவர் கஷ்டம். சொந்த இடமும் இல்லை. இவங்களோட இடம் வந்து மட்டக்களப்பு மச்சான். மட்டக்களப்பு செங்கலடி. செங்கலடி இவங்க வந்து இருக்காங்க. அம்பாறை கல்முனை தாளவட்டம் சந்தி நாம்பரம் கோயில் அதில் ஒரு ஒழுங்க வீடு இருக்கு மச்சான். அந்த இடத்துல அவங்க வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷம் அஞ்சு இருக்கிறாங்க. மாறி மாறி தானே இருக்கிற,
ஓ மாடிக்கு இருந்து இப்போ இங்கே மாறி இருக்கோம், மாறி மாறி இருக்கிறோம்.
மாறி மாறி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது மச்சான் ரெண்டு பிள்ளைகளுக்கு வளர்ந்த பிள்ளைகள் ஒன்று ஓயல் அழுகி முடிஞ்சு இன்னொன்று ஓயல் எழுதுது, எழுத போகுது. நான் இந்த தினம் எழுத போகுது. ரெண்டு பெரிய பிள்ளைகள் மச்சான். அதோட இன்னொரு பிள்ளையும் கட்டன் பதுல பிள்ளை ஒன்று வந்து நிற்கிறேன். அவங்களையும் இவங்க பார்த்துருக்காங்க மச்சான். இவங்களுக்கும் பெரிய ஒரு வருத்தம். அப்படி ஒரு நிலைமையில இருக்காங்க. அவங்களோட அவரும் விட்டு பதிமூணு வருஷம் மச்சான். இப்படி இருக்கக்குள்ள அவங்க அந்த பிள்ளைக்கு ஒரு லட்சியமா கேட்குறாங்க மச்சான். படிப்புக்கு யாராவது முன் வந்தவங்களுக்கு செய்துதாங்கன்றாங்க. வேற இந்த புள்ளைகளை ஒழுங்கா கொண்டு வந்தா அவரோட லட்சியம் ஒன்று இருக்கு மச்சான். அவங்களோட லட்சியம் நிறைவேறுமா கடவுள்தான் கேட்கணும்.
சரியா? என்னன்னு சொன்னா இப்போ நல்ல உறவுகள் இருக்கு. முதலேமா இப்போ உதவி போட்டாலும் இந்த உதவிகள் கிடைக்கிற குறைவா இருக்கு. அதால நானும் கொஞ்சம் தயங்குறேன் நான். ஏனண்டா இப்படி ஒரு கஷ்டம் இருக்கக்குள்ள எனக்கும் பார்க்க ஒரு இதா இருக்கு.
ஓ நீங்க அதான் நான்
அப்படி இருக்கியல் ஒன்றுக்கும் சாப்பிடாத மாதிரி ஏங்கி போயிருக்காங்க மச்சான். அவங்க வளர்ந்த பிள்ளைகளை நம்ம வீடியோவிலையும் எடுத்து காட்டினாலையும் மச்சான் நீங்க உடனே அந்த பிள்ளைகளை முகத்தை பார்த்தாலே உதவியை செய்வீங்க. அப்படி நான் நேரா பார்க்கக்குள்ள என்னத்தை கதைக்கிறேன்னு தெரியாம இருக்கு நமக்கு. அதனால நல்ல உறவுகள் உங்களுக்கு நல்ல உதவியை செஞ்சலன்னு நான் நல்ல மச்சான். அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மச்சான். இவங்களோட சொந்த இடமும் இல்லாம தவிச்சு திரியிறாங்க. அந்த பிள்ளைகளை படிப்பிக்கணும் மச்சான். படிப்பிக்கிறதுக்கு ஆறாவது முன் வந்து இந்த குடும்பத்தை கொஞ்சம் உதவிகளை செய்து நல்லா இருக்கும் மச்சான். ஒரு உதவி ஒன்று வந்திருக்கு, அந்த உதவியை கொடுத்துருவோம். சரியா? அந்த உதவி வந்து இதுக்கு தரட்டுமா? இந்த உதவி வந்து சவுதி அரேபியா, அவங்களும் பெண் சகோதரன் தான். அவங்க வீட்டு வேலை செஞ்சான். அவங்களோட கணவர் வந்து கண் பார்வை தெரியா, மூணு பிள்ளைகள் இருக்கு. அவங்க யாருக்காவது உதவியை செய்யுங்கன்னு சொல்லி கொழும்பு அவிசாவளை தெரியுமா? அவிசாவளை அந்த ஊர் தான். அவங்களோட பேர் சொல்லணும் தாங்க. கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு பார்த்து கொடுங்கன்னு சொல்லி தந்திருக்காங்க. அவங்களோட உதவி தான் இது எவ்வளோ இருக்கேன்னு சொல்லி அவங்களுக்கு என்ன சொல்ல விருப்பம் என்றாலும் சொல்லலாம்.
நன்றி. பத்து பத்தாயிரம் இருக்குது.
பத்தாயிரம் இருக்குன்னு அவங்க பேருன்னு சொல்லல.
ஓ
அவங்களோட குடும்பமும் கஷ்டம்தான். நம்ம சவுதி அரேபியாவில வேலை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட கணவருக்கும் கண் பார்வை பூரா தெரியாது. மூணு பிள்ளைகளுக்கு அவங்களோட உதவி தான். எதுவும் சொல்ல விருப்பம் சொல்லலாம். உங்களோட உதவிகளையும் நல்ல உறவுகள் செய்தாலும் செய்யலாம்.
அக்கா, இந்த காசு அனுப்புனதுக்கு அக்கா உங்களுக்கு உண்மையான கோடான ஒரு நன்றியை சொல்கிறேன் அக்கா. உங்களை போல அக்கா நீங்களும் இந்த காசை எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். எல்லா உறவுகளும் இப்படி தான் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறாங்க. உங்களோட பிள்ளைகளுக்கு உங்கள் குடும்பத்துக்கு ஆண்டவர் நல்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு அக்கா. நன்றியா. நான் என்னென்னு சொன்னால், இந்த உறவுகள் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த அண்ணாவும் எங்களுக்காக வந்து எடுத்திருக்கிறார். அவர் நேரில் வந்து பார்த்திருக்கிறார். ஆனால் நீங்கள் நேரில் வந்து பார்க்கல. ஆனால் இந்த அண்ணா போட்டிருக்க வீடியோ உண்மையான வீடியோ. இந்த வீடியோ பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவி ஒன்று வரும் என்ற நம்பிக்கையோட நான் இந்த வீடியோவை நான் போடுறேன். எல்லா உறவுகளும் தயவு செய்து உண்மையான கஷ்டப்படுற உறவுகளை எங்களை போல ஆட்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க முன் வந்து. அதை நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த வீடியோவிலே.
இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ரெண்டு அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணதான் மச்சான். யாராவது ஒரு ஆள் வந்து உங்களோட குடும்பத்தை பொறுப்பெடுத்து அவங்க அந்த பிள்ளைகளுக்காக செய்வாங்க மச்சான். மூணு பிள்ளைகள் இருக்கி ரெண்டு உங்களோட சொந்த பிள்ளைகள் ஆறாவது உதவியை செஞ்சா பெரிய ஒரு உதவியா இருக்கும் மச்சான். மாறினா ஷேர் பண்ணுங்க மச்சான். வரட்டுமா? ம்.
சரி, நன்றி அண்ணா.